ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் இருபத்தி ஆறாவது ஸ்லோகம். கமலாநிலயா த்வயா தயாலு கருணே நிஷ்கருணா நிரூபணே த்வம் அத ஏவ ஹி தாவக ஆஸ்ருதானாம் துரிதானாம் பவதி த்வத்யேவ பீதிஹ. கமலாநிலயः த்வயா தயாலுஹ கருணே நிஷ்கருணா நிரூபணே த்வம் அத ஏவ ஹி தாவக ஆஸ்ருதானாம் துரிதானாம் பவதி த்வத்யேவ பீதிஹ. கருணை அப்படின்னு கூப்பிடுற தயாதேவியே, கமலாநிலயா ஸ்ரீனிவாசன், துவயா தேவரீராலன்றோ தயாலுகு கருணன் கருணை உடையவனாக இருக்கிறான். தயாதேவியே ஸ்ரீனிவாசன் தேவரீராலன்றோ கருணை உடையவனாக இருக்கிறான். ஆனால் துவம் தேவரீரோ நிஷ்கருணா நிரூபணே கருணை இல்லாதவராக எமக்கு நிரூபிக்கிறீர்னு கூட புரிஞ்சுக்கலாம், நாம் எமக்கு தோன்றுகிறீர். அத ஏவஹி எதனால் என்றால் தாவக தேவரீருடைய ஆசிரிதானாம் அடியார்களுடைய துரிதானாம் பாவச் செயல்களுக்கு துவம் ஏவ பீதிஹி தேவரீர் மீதுதான் தேவரீர் மீதுதான் ஒரு பயம் பவதி இருக்கிறது. அர்த்தமாக தேவி தயாதேவியே ஸ்ரீனிவாசன் தேவரீராலன்றோ கருணை உடையவனாக இருக்கிறான். ஆனால் தேவரீரோ கருணை இல்லாதவராக எமக்கு தோன்றுகிறது. அது காரணம் இருக்கு. அதையேவகி எதனால் என்றால் தேவரீருடைய ஆசிரித்தானாம் அடியார்களுடைய பாவச் செயல்களுக்கு நீங்கள் தேவரீர் மீது ஒரு பயம் இருக்கிறது, அதனால் கருணை இல்லாதவன் சொல்லுவார். அர்த்தமாக தான் நினைக்கிறேன். இந்த நயம் புரியுறது உங்களுக்கு நினைக்கிறேன். ஸ்லோகம் படிக்கலாமா? கமலாநிலயா துவயா தயாலுகு கருணை நிஷ்கருணா நிரூபணே துவம் அத ஏவ ஹி தாவக ஆஸ்ரிதானாம் துரிதானாம் பவதி த்வத்யேவ பீதிஹ. இப்போ அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். இருபத்தி ஏழாவது ஸ்லோகம். அதிலிங்கித சாசனேஷு அபீக்ஷணம் வ்ருஷசைல அதிபதிஹ விஜ்ரு விஜ்ரும் சாரி விஜ்ரும்பித விஜ்ரும்பித ஊஷ்ம புனரேவ தயே க்ஷமா நிதானைः பவதீம் ஆத்ரியதே பவதி அதீனைः. அதிலிங்கித சாசனேஷு அபீக்ஷணம் விருஷசைல அதிபதிः விஸ்ரும்பிச்ச விஸ்ரும்பித ஊஷ்மா புனரேவ தயே க்ஷமா நிதானைः பவதீம் ஆத்ரியதே பவதி அதீனைஹ. எப்படி இருக்கு அர்த்தம்? தயே தயாதேவியே, அபீக்ஷணம் மீண்டும் மீண்டும், அதிலங்கித மீறப்பட்ட, சாசனேஷு தனது ஆணைகளின் காரணமாக. ஒரு ஆர்டர் போடுற சுவாமி அதை மீறுற அடிக்கடி, அதனால் விருஷசைல அதிபதி ஸ்ரீனிவாசனுக்கு உஷ்மா வி விஜ்ரும்பித உஷ்மா விஜ்ரும்பித கோபத்தினால் பொங்கி எழுந்தான், பொங்கி எழுகிறான். கோபம் இந்த உஷ் உஷ்மா ஊஷ்மா அப்படின்னா ஜுரம், வெப்பம்னு அர்த்தம். ஜுரம் வந்துருத்தான் பெருமாளுக்கு, ஜுரத்தினால் பொங்கி எழுகிறான். மொத்தம் அர்த்தம் தயாதேவியே மீண்டும் மீண்டும் மீறப்பட்ட தனது ஆணைகளின் காரணமாக ஸ்ரீனிவாசன் கோபம் என்கிற ஜுவர ஜுரத்தினால் பொங்கி எழுகிறான். ஆச்சா. புனரேவ க்ஷமா நிதானைஹி மீண்டும் அவனுக்கும் அவனுக்கு பொறுமையை உணர்த்தி அறிவுரை சொல்லி சமாதானப்படுத்தும். இதான் அர்த்தம். புனரேவன்னா மீண்டும் ஆயிட்டு, க்ஷமான்னா பொறுமையை, நிதானைஹி அப்படின்னா உள்ள புகுத்தின்னு அர்த்தம் அப்படின்னு பெரிய அர்த்தம் எழுதியிருக்கா. இன்ஜெக்ஷன் போட்டு நம்ம சொல்லுவோம், அதுக்கு வேலை எப்படி நாம் படிக்கிறோம்? அவனுக்கு பொறுமையை உணர்த்தி அறிவுரை சொல்லி சமாதானப்படுத்தும். பவதீம் தேவரை அதீனைஹி அடியார்கள் ஆத்ரி ஆத்ரியதே பவதி சரணை சரண் அடையும்படியாக அண்டி சரணடை சர சரணடையும்படியாக அண்டி ஒதுங்கும்படியாக இருக்கிறது. பெருமானுக்கு திருப்பி திருப்பி தப்பு பண்ணால் கோபம் வந்துடுறது, பொறுமை இல்லாமல் போயிடுது. ஸோ தயாதேவி வந்து அவனுக்கு சமாதானப்படுத்தி பொறுமையை சொல்லி கொடுத்து அறிவுரை சொல்லி அவனை சாந்தப்படுத்துகிறான். அதனால் அடியார்கள் பெருமாள்கிட்ட போய் சரணடையாமல் தயாதேவிகிட்ட போய் சரணடைகிறார்கள் அப்படிங்கிறது தான் பொதுவான அர்த்தம். புரியுறதுன்னு நினைக்கிறவங்களுக்கு are able to appreciate. ஸ்லோ அர்த்தம் படிச்சலாமா? அதிலிங்கித சாசனே சாசனேஷு அபீக்ஷணம் விருஷசைல அதிபதிஹி விஜ்ரும்பித ஊஷ்ம புனரேவ தயே க்ஷமா நிதானைः பவதீம் ஆத்ரியதே பவதி அதி அதீனைஹி அதீனைனா அடியவர்கள். இப்போ இருபத்தி எட்டாம் ஸ்லோகம் அப்படின்னு பார்ப்போம். கருணே துரிதேஷு மாமே மாமகேஷு பிரதிகாராந்தர துர்ஜயேஷு கிண்ணஹ கவச்சாயி கவச்சாயி தயா त्वये त्वयि ஏவ त्वये त्वये ததைவ துவயைவன் இருக்கு, அது துவயி ஏவ சார்ங்கி விஜயஸ்தானம் உபாஸ்ருதா விருஷாத்ரீம் கருணே துரிதேஷு மாமகேஷு பிரதிகாராந்தர துர்ஜயேஷு கிண்ணஹ கவச்சாயிதய கவச்சாயிதயா துவயைவ சார்ங்கி விஜயஸ்தானம் உபாஸ்ருதா விருஷாத்ரீம். அர்த்தம் அப்படி இருக்கு. கருணே கருணாதேவியே, மாமகேஷு என்னுடது என்னுடைய அல்லது எனது, துரிதேஷு பாவங்கள், பிரதிகாராந்தர துர்ஜயேஷு எந்த விதமான பிராயச்சித்தம் மூலமும் வெல்ல இயலாதாக எல்ல இயலதா வெல்ல இயலாததாக உள்ளது. என்னுடைய பாவங்கள்லாம் அவ்வளோ வீரியம், அது அது பிராயச்சித்தம் செய்ய முடியாது. பிரதிகாராந்தர பிரதிகாந்தா பிரதிகாராந்தரன்னா அது பிராயச்சித்தம். துர்ஜயேஷு அதை செய்ய முடியாமல் இருக்குங்கிறத இப்படி எழுதுகிறார். எந்த விதமான பிராயச்சித்தம் மூலமும் வெல்ல இயலாததாக இருக்கின்றன. இதனை கண்டு கிண்ணகா வருத்தம் கொண்டவனும் சார்ங்கி சார்ங்கம் என்னும் வில்லாண்டானும் ஆகிய ஸ்ரீனிவாசன் துவயைவ உன்னையே கவச்சா இதயா தனது கவச்சமாக பூண்டான். சார்ங்கம் என்னும் வில்லாண்டானும் ஆகிய அந்த ஸ்ரீனிவாசன் என்னுடைய நிலைமையை கண்டு வருத்தம் கொண்டவனுமான ஸ்ரீனிவாசன் உன்னையே கவச்சா இதயா கவச்சா இதயா தனது கவச்சமாக பூண்டான். இவ்விதம் நமது பாவங்களை எதிர்த்து விஜயஸ்தானம் வெற்றி பெறும் இடமாக விருஷாத்ரீம் திருமலையை உபாஸ்ருதா ஏற்றுக்கொண்டான். மொத்த அர்த்தத்தை ஒரு படிச்சுட்டா புரியும் உங்களுக்கு. கருணாதேவியே எனது பாவங்கள் எந்த விதமான பிராயச்சித்தம் மூலமும் வெல்ல இயலாததாக இருக்கின்றன. இதனை கண்டு வருத்தம் கொண்டவனும் சார்ங்கம் என்னும் வில்லாண்டானும் ஆகிய ஸ்ரீனிவாசன் உம்மையே தேவரீரையே தனது கவச்சமாக பூண்டான். இவ்விதமாக நமது பாவங்களை எதிர்த்து வெற்றி பெறும் இடமாக திருமலையை ஏற்றுக்கொண்டான், அங்கே இருக்கிறான். இதான் அர்த்தம். கருணே துரிதேஷு மாமகேஷு பிரதிகாராந்தர துர்ஜயேஷு கிண்ணஹ கவச்சாயிதயா த்வயைவ சார்ங்கி விஜயஸ்தானம் உபாஸ்ருதோ விருஷாத்ரீம். அந்த உபாஸ்ருதா விருஷாத்ரீம் படிக்கலாம். கிண்ணஹான்னா வருத்தப்பட்டானாம் பெருமான், இந்த மாதிரி பாவம் நிறைஞ்ச ஆசாமியா இருக்காரே இவர்னு. ஆச்சா, இப்போ இருபத்தொம்போது ஸ்லோகம். மகி திஷ்டதி துஷ்கிருதாம் பிரதானே மிததோஷான் இதரானே விச்சன்வதி த்வம் அபராதகணைஹ அபூர்ணகுக்ஷிஹ கமலாகாந்ததயே கதம் பவித்ரி. மயி திஷ்டதி துஷ்கிருதாம் பிரதானே மிததோஷான் கிதரான் விச்சன்வதி த்வம் அபராதகணைஹ அபூர்ணகுக்ஷிஹ கமலாகாந்ததயே கதம் பவித்ரி. ரொம்ப நல்ல ஸ்லோகம், நல்லா இருக்கு பாருங்க. கமலாகாந்ததயே திருவேங்கடவனின் தயாதேவி தயாதேவியே, கமலாகாந்ததயே திருவேங்கடவனின் தயாதேவியே, துஷ்கிருதாம் பாவம் செய்பவர்களில் பிரதானே முதன்மையாக மயி திஷ்டதி அடியேன் உமது முன்னால் நிற்கிறேன். உமது முன்னால் இல்லை, நாம் சேர்த்துக்கிறோம், கண்ணுக்கு புடும்படியாக இருக்கேன்னு அர்த்தம். கமலாகாந்ததயே துஷ்கிருதாம் பிரதானே மயி திஷ்டதி, நான் இருக்கிறேன், உங்களுடைய முன்னால் இருக்கிறேங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா தொம் தேவரீரோ உமது முன்னால் நிற்கிறேன், தொம் தேவரீரோ நீர் என்னை கவனி என்னை கவனிக்காமல் மித தோஷானு இதரானு மிக குறைந்த அளவே பாவம் செய்தவர்களை பாவங்கள் செய்தவர்களை விசின்வதி தேடுபவராக இருக்கிறேன். நான் முன்னாடி நிற்கிறேன், பெரிய பாவம் செஞ்சுட்டு என்னை கவனிக்காம சாதாரண பாவம் செஞ்சவளை தேடுபவராக இருக்கிறீர். இவ்விதம் ஆனால் இப்படி ஆச்சுன்னா என்ன ஆகும்? அபூர்ண குக்ஷிஹி உமது வயிற்றை பூர்த்தி செய்யாத அளவுக்கு, குக்ஷினா வயிறு, அபூர்ண அது நிறையாது, உமது வயிற்றை பூர்த்தி செய்யாத அளவிற்கே அபராத கணைகி அபராதங்கள் உமக்கு கிட்டும்.
கதம் பவித்ரி இவ்வாறு நிறையாத வயிறோடு நீர் எவ்விதம் வாழ்வீர் அப்படின்னு கேட்குறேன். புரிஞ்சுதா? திருப்பி ஒரு அர்த்தம் படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். திருவேங்கடவனின் தயாதேவியே, பாவம் செய்தவர்களில் முதன்மையானவனாக அடியேன் உமது முன்னால் நிற்கிறேன். தேவரீரோ என்னை கவனிக்காமல் மிக குறைந்த அளவே பாவம் செய்தவர்களை தேடுபவராக இருக்கிறேன். இவ்விதமானால் உயிர் உமது வயிற்றை பூர்த்தி செய்யாத அளவுக்கே அபராதங்கள் உமக்கு கிட்டும். இவ்வாறு இவ்வ இவ்விதம் நிறையாத வயிறோடு நீர் எவ்விதம் வாழ்வீர்? பவித்ரின்னா வாழப்போகிறதுன்னு அர்த்தம், கதம்னா எப்படின்னு அர்த்தம். இப்போ ஸ்லோகம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். மயி திஷ்டதி துஷ்கிருதாம் பிரதானே மிததோஷான் கிதரான் விசின்வதி த்வம் அபராதகணைஹ அபூர்ணகுட்சிஹ கமலாகாந்ததயே கதம் பவித்ரி. இப்போ முப்பதாவது ஸ்லோகம் பார்ப்போம். அகமஸ்மி அபராத சக்கரவர்த்தி கருணே த்வம் ச குணேஷு சார்வபூமி விதூஷி சாரி விதுஷி ஸ்திதிம் ஈத்ருசம் ஸ்வயம் மாம் விஷசைலேஸ்வர பாத சாத்குரு த்வம். அகமஸ்மி அபராத சக்கரவர்த்தி கருணே த்வம் ச கணேஷு சார்வபௌமௌ விதுஷு ஸ்திதிம் ஈத்ரிசீம் ஸ்வயம் மாம் விதுஷி ஸ்திதிம் ஈத்ரிசீம் ஸ்வயம் மாம் விஷசைலேஸ்வர பாதசா விஷசைலேச பாத சாத்குரு துவம். நல்ல ஸ்லோகம் இது. கருணே கருணாதேவியே, அகம் அடியேன், அபராத குற்றம் செய்பவர்களுக்கு குற்றம் செய்பவர்களுக்கும் பாவங்களுக்கும் புரிஞ்சுக்கலாம். சக்கரவர்த்தி சக்கரவர்த்தியாக அஸ்மி இருக்கிறேன். தொம்ச தேவரீரோ குணேஷு ஸ்ரீனிவாசனின் திருக்கல்யாண குணங்களுக்கு பேர் அரசியாக இருக்கிறீர். சார்வபௌமௌ எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பெரிய அரசியாக இருக்கிறேன். ஈத்ரிசீம் ஸ்திதம் இவ்விதம் இருக்கிற எனது நிலைமையை விதுஷி துவம் அறிந்த தாங்கள் ஸ்வயம் தானாகவே முன்வந்து மாம் அடியேனை விஷசைலேஸ்வர பாத ஸ்ரீ ஸ்ரீனிவாசனின் திருவடிகளில் சாத்குரு சேரும்படியாக செய்ய வேண்டும். இதான் அர்த்தம். சாத்தனை சேர்த்து வைன்னு சொல்கிறார். விஷசைலேஸ்வர பாத, இப்படி சீனிவாசனுக்கு விஷசைலேஸ்வரன் சொல்லிட்டார். மொத்த அர்த்தம் படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடணும், சுலபந்தான். கருணாதேவியே அடியேன் குற்றம் செய்பவர்களுக்கும் பாவங்களுக்கும் சக்கரவர்த்தியாக இருக்கிறேன். தேவரீரோ ஸ்ரீனிவாசனின் திருக்கல்யாண குணங்களுக்கு பேர் அரசியாக இருக்கிறேன். இவ்விதம் இருக்கிற எனது நிலைமையை அறிந்த தாங்கள் தானாகவே முன்வந்து அடியேனை ஸ்ரீனிவாசனின் திருவடிகளில் சேரும்படி செய்ய வேண்டும். இதான் அர்த்தம். ஸ்லோகம் படிச்சுன்னு நினைக்கிறேன். அகமஸ்மி அபராத சக்கரவர்த்தி கருணே த்வம் ச குணேஷு சார்வபௌமி விதுஷி ஸ்திதிம் ஈத்ரிசீம் ஸ்வயம் மாம் விஷசைலேஸ்வரபாத சாத்குரு த்வம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.